மக்களே, சொக்க வைக்கும் சொர்க்கத்து அழகிய பறித்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறேன். என்ன பழம் தெரியுங்களா? அத்திப்பழம். இந்த அத்திப்பழத்தை வந்து ஹெவன்லி ஃப்ரூட் அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு பழத்தில் vitamin D, A, C and B அமோகமாக குமிஞ்சு கிடக்குதுன்னா அது வந்து அத்திப்பழம் தான், சரிங்களா? விட்டமின் டி தான் இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது ரீசெண்ட் டேஸில் கேள்விப்படுற வரைக்கும், சரிங்களா? ஆமாம், இப்போ சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து ஒரு செடென்ட்ரியாக ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி லெவலை சூப்பராக கொடுக்குங்க. டெய்லி ரெண்டு ஃபிக் மட்டும் எடுத்துக்கோங்க. அவ்வளோ நார்ச்சத்து இருக்குது, ஜிங்க் இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், இதை பற்றி சொல்லவே வேண்டாம். இவ்வளோ பெரிய மரங்கள்லாம் வீட்டில் வைக்க முடியல அப்படின்னாலும் கூட ஒரு பெரிய ட்ரம்லேயோ பெரிய க்ரோ பேக்லேயோ டெரஸில் நம்ம வீட்டு தேவைக்கு அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு பத்து பழங்கள் எடுக்கிற மாதிரி சின்ன சின்ன மரங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி கேட்டு நர்சரியில் வாங்கி வைங்க. இன்றைக்கெல்லாம் சாணமெல்லாம் என்னமோ போட்டதுனால இவ என்னமோ ஓவராக ஜொலிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் இவளை பற்றி சொல்லலான்ட்டு. Happy gardening.